வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டிஆர் பாலு அவர்களை இன்னைக்கு அண்ணாமலை குறுக்கு விசாரணை செஞ்சிருக்காரு. அப்படி குறுக்கு விசாரணையின் போது பல கேள்விகள் எழுப்பினாரா டிஆர் பாலு. அண்ணாமலை மேலேயும் ஊழல் புகார் இருக்கு, மனைவி பேர்ல சொத்துக்கள் வாங்கி ஊழல் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுருக்காரு டிஆர் பாலு. அதனால அந்த நீதிமன்றத்திலேயே நீதிபதி கிட்ட அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப டிஆர் பாலு விட்ட வார்த்தைக்காக புதிதாக டிஃபமேஷன் கேஸு டிஆர் பாலுவுக்கு எதிராக இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே நான் வந்து போட போறேன், நாளைக்கு புது கேஸு டிஆர் பாலுவுக்கு எதிராக பதிவு செய்யப்படும், கேஸ் போட போறேன் அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. நீதிமன்றத்திலே டிஆர் பாலு கிட்ட என் மனைவி பேரில் சொத்துக்கள் வாங்கினேன், ஊழல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, என் மனைவி என்ன படிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு அண்ணாமலை. டிஆர் பாலு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. எங்க வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா? எவ்வளோ பெரிய கார்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா? தெரியலன்னு இருக்காரு டிஆர் பாலு. சொத்துக்கள் வாங்கினேன்னு சொல்றீங்களே, அந்த சொத்துக்களை எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? யார்கிட்ட இருந்து எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. வருமான வரித்துறையில் ஐடி டேக்ஸ் கட்டி சொத்துக்கள் வாங்கியிருக்கேன், அதனால் எந்த டாக்குமெண்ட்டையும் நீங்கள் வந்து பார்க்காம இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க. அதனால இந்த விவகாரத்துக்காக உங்கள் மேலே புதிய கேஸு போட போகிறேன், டிஃபமேஷன் கேஸு அப்படின்னு அண்ணாமலை அறிவிக்க டிஆர் பாலு பெருத்த சோகம். ஏற்கனவே நாம போட்ட டிஃபமேஷன் கேஸ்லேயே வழக்கறிஞராக அண்ணாமலை அவருக்கு அவரே ஆஜராகி கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டுக்கிருக்காரு. இதில் அவர் புதுசாக நம்ம மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டால் நிலைமை என்னாகுமோ அப்படின்னு டிஆர் பாலு பதட்டம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது, பங்களாதேஷில் நடந்த பொது தேர்தலில் தாரிக் ரகுமான் ஜெயிச்சிட்டாருல்ல, வர பதினேழாம் தேதி பங்களாதேஷுடைய பிஎம் ஆக அவர் பதவி ஏற்கிறாரு. இந்த பதவி ஏற்பு விழாவில் பிரைம் மினிஸ்டர் மோடி கட்டாயமாக கலந்துக்கணும் அப்படின்னு பங்களாதேஷ் அழைப்பு விட்டுருக்கு வர பதினேழாம் தேதி. ஆனால் அந்த பதினேழாம் தேதி நம்மளுக்கு மிக முக்கியமான மீட்டிங் இருக்கு. நம்ம பிஎம் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்கள் இந்தியா வராரு. ஸோ இந்தியா பிரான்ஸ் இடையே மிக முக்கியமான நெகோசியேஷன்ஸ் கையெழுத்தாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அதனால பிஎம் போல தாரிக் ரகுமானுடைய பதவியேற்பு விழாவுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் போல, நம்ம பிரைம் மினிஸ்டர் சார்பாக லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் ஓம் பிர்லா தாரிக் ரகுமானுடைய பதவியேற்பு விழாவை அட்டன் பண்றாரு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி வெளிவந்திருக்கு. இது ரெண்டு. தாரிக் ரகுமான் தலைமையில் பங்களாதேஷ் இந்தியா இடையே நல்ல சுமூக உறவு ஏற்படும் அப்படின்னு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. முகமது யூனஸ் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான உறவை எடுத்து குட்டிச்சுவாராக்குனாரு. இப்போ தாரிக் ரகுமான் தலைமையிலான பங்களாதேஷ் இந்தியாவோட சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை மெயின்டைன் பண்ணலைன்னா யாருக்கு லாஸு? பங்களாதேஷுக்கு தான் லாஸு. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போகிறோம்? சு வெங்கடேசனை சுற்றி வளைக்கிறாங்க பாஜகவினர். காரணம் என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேர்வு நடக்குதுன்னா அந்த தேர்வுத்தாள் வினாத்தாளில் ஹிந்தி திணிக்கப்பட்டிருக்கு பாருங்க, தமிழ் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பார், அறிக்கை வெளியிடுவார் சு வெங்கடேசன். ஆனால் group two main examination exam centre குளறுபடினால ரத்தா இருக்கு. குரூப் டூ மெயின் எக்ஸாமினேஷன் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. எவ்வளோ பெரிய இஷ்யூ இது, சிஸ்டம் ஃபெயிலியர். ஆனால் சு வெங்கடேசன் இப்போ வரைக்கும் ஏன் ஒரு வார்த்தை கூட பதிவிடலை? இதனை கண்டித்து ஒரு அறிக்கை கூட வெளியிடலையே, என்ன காரணம்? இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய லட்சணம், செலக்டிவாக தான் வாயை திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக தாக்கி விமர்சனம் பண்றாங்க சமூக வலைதளத்தில். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.